வணக்கம். மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட்டோட டே த்ரீ இன்டர்வியூ நடந்துச்சு இன்றைக்கி. இன்றைக்கி மூணாவது நாள் இன்டர்வியூ எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். நண்பர்கள் சில பேர் கமெண்டில் சொல்லியிருக்காங்க, சில பேர் கால் பண்ணி சொன்னாங்க. முதல் ரெண்டு நாள் இன்டர்வியூ போல் தான் இருந்திருக்கு இன்றைக்குமே. ஏன்னா எப்போதும் போல் அவங்க சப்ஜெக்ட் என்ன படிச்சிருக்காங்களோ அது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் கேட்குறது, அப்புறம் ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸில் இது கேட்குறது, அப்புறம் அவங்க செல்ஃப் இன்ட்ரோ ரிலேட்டடாக அவங்கள பற்றி, அப்புறம் அவங்க என்ன படிச்சிருக்காங்க, அவங்க குடும்ப சூழ்நிலை, எந்த மாவட்டம், பணி சூழ்நிலை எப்படி இருக்கும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க, பணியை பற்றி தெரியுதா, அந்த மாதிரி தான் முதல் ரெண்டு நாள் இருந்தது போல் தான் கேட்டிருக்காங்க. அது என்ன மாதிரி கேட்டாங்க. அதுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் சர்டிஃபிகேட், அதை பற்றி ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணவங்களுக்கு அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அது உங்களுக்கு தெரியும். அதுக்கு பார்த்தீங்கன்னா எம்ஹெச் ரெக்ரூட்மெண்ட்டு நோட்டிஃபிகேஷனில் அப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு அனெக்சர் ஃபார்மேட்டு கொடுத்துருந்தாங்க. அது இந்த மாதிரி ஃபார்மேட்டில் இருக்கணும்னுங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த ஃபார்மேட்டில் நிறைய பேர் வாங்கிட்டு போயிருக்கலாம். ஆனால் அந்த ஃபார்மேட்டில் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த கம்பெனி ஷாப் யா எங்கே நம்ம ஜெராக்ஸ் ஆப்ரேட்டராக ஒர்க் பண்ணணுமோ அவங்க லெட்ரு பிளேடில், லெட்ரு பேடுனா அவங்க அந்த கம்பெனி நேம் எல்லாம் போட்டு லோகோலாம் போட்டு அந்த ஏ ஃபோர் ஷீட் சைஸில் இருக்கும்ல, அதில் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை டைப் பண்ணி இவங்க இது மாதிரி இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு டைப் பண்ணி அப்புறம் கீழே அந்த சைனிங் அத்தாரிட்டி சைன் பண்ணி அந்த சீல் வச்சு கொடுப்பாங்கள்ல, அந்த கம்பெனி ஷாப் லெட்ரு பிளேடில் இருக்கிற மாதிரியானதை கேட்டிருக்காங்க. நார்மலாக அந்த அனெக்சர் ஃபார்மேட்டில் சிம்பிளாக உள்ள மாதிரி கேட்கல. ஏன்னா ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம்னா அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுக்குறதா இது மாதிரி தான் கொடுப்பாங்க, அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு போங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. ஆனால் ஏதோ கம்பெனி கடையில் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி வாங்கிட்டு தான் போவாங்க. அதை இந்த மாதிரி ஃபார்மேட்டில் இந்த மாதிரி கம்பெனி லெட்ரு பேடில் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த அனெக்சர் ஃபார்மேட்டில் உள்ளது வேண்டானுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எப்படி அதை அலோவ் பண்ணுவாங்களா என்னென்னு தெரியலை, அது கொஞ்சம் பார்த்துங்க. அந்த நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க குரூப்பில், அதை கன்வே பண்ணுறேன். அடுத்து என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னா, அது ஃபஸ்ட்டு நாள் இருந்த மாதிரி செகண்ட் நாள் இருந்த மாதிரி தான் இன்றைக்குமே அது மாதிரி தான் போயிருக்கு. ஒருத்த ஒருத்தவங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இன்றைக்கி இருந்திருக்கு. எப்போதும் போல் உங்களோட பேர் என்ன, உங்கள் மாவட்டம், மாவட்டத்தோட சிறப்பு, அருகிலுள்ள நீதிமன்றம், என்ன படிச்சிருக்கீங்க, எதுவும் படிப்படையில் கேப் விட்டுருந்தா அது ஏன், அந்த படிப்பு என்ன சொல்கிறீங்களோ அது ஒரு சயின்ஸு இன்ஜினியரிங் அது மாதிரி எதுவும் படிப்பாக இருந்ததுன்னா அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடாக அந்த டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடான கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
இல்லைன்னா ஜென்ரலாக கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அப்புறம் அந்த கோர்ட்டு ஒர்க் நேச்சர் தெரியுமா, அந்த இதில் எப்படி சூழ்நிலைகளை ஹேண்டில் பண்ணுவீங்க, அந்த மாதிரி ஒர்க் டைம், அந்த மாதிரி முக்கியமான கேள்வியாக ஏன் இந்த வேலையை சூஸ் பண்ணீங்க, இது மாதிரி படிச்சிருக்கீங்க, வேறு எதுவும் ஜாப் போகலாம், ப்ரைவேட் ஜாப் போகலாம், வேறு ஜாப் ட்ரை பண்ணலீங்களா, இந்த வேலைக்கு ஏன் வந்தீங்க, இந்த வேலையை ஏன் சூஸ் பண்ணீங்க, அதுக்கான காரணமாக கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணுறீங்கன்னுங்கிறத பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் அந்த எஜுகேஷன் ஒரு டிபார்ட்மெண்ட்டு சப்ஜெக்ட்டு நம்ம மேஜராக இருந்தோம்னா அது ரிலேட்டான கொஸ்டின்ஸு நிறைய டீப்பாக கேட்டிருக்காங்க. அதுதான் அதே மாதிரியான அப்ரோச் தான் எப்பயுமே கேட்டிருக்காங்க. அப்புறம் சில ஜட்ஜஸ் பார்த்திங்கன்னா அவங்க ஜிகே கொஸ்டின் ஒரு கொஸ்டின் செட்டு வச்சு அது மாதிரி கேட்டிருக்காங்க. அது ஃபஸ்ட் நாள் சில ஜட்ஜஸ் ஃபஸ்ட் நாள் என்ன கொஸ்டின் செட்டுலாம் கேட்டாங்களோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஜட்ஜஸ்கிட்ட இன்டர்வியூ போனவங்களுக்கு அதே செட் ஆஃப் கொஸ்டின் தான் ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கேட்டாங்களா, இந்த நிதியமைச்சர் யார், சபாநாயகர் யார், சிறிய நாடு எது, சட்ட அமைச்சர் யார், அந்த மாதிரியான கேள்விகள். அப்புறம் ஒரு இட சிறப்பு, சார்மினார் எங்கே இருக்குது, அந்த மாதிரியான இதை கொஸ்டின்ஸை அப்படியே ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. எந்த ஜட்ஜிகிட்ட போகிறீங்களோ அவங்கள பொறுத்து உங்களை எந்த போர்டுக்கு அனுப்புகிறாங்களோ அங்கே அந்த ஜட்ஜஸ் கேட்பாங்க. அதான் ஃபஸ்ட் நாள் கேட்ட அதே கேள்வி கொஸ்டின் செட்டை வச்சுமே சில ஜட்ஜஸ் இன்றைக்கி ஜிகே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. செல்ஃபாக கேட்குற கொஸ்டின்ஸ் அது பொதுவாக உங்களை பற்றி என்ன, உங்களோட செல்ஃப் இன்ட்ரோ வச்சு அதிலிருந்து கேள்வி கேட்குறது. சில பேர் பார்த்திங்கன்னா ஒரு இன்ஜினியரிங் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடாக டெப்த்தாக போகிறது, அந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க. இது மாதிரி தான் அப்ரோச்சஸ் இருந்திருக்கு. சில நண்பர்கள் பார்த்திங்கன்னா அதெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. பொதுவாக ஒருத்தர் சொல்லியிருந்தார், மகளிர் தினம் என்ன, என்றைக்கு வருது, ஏன் இந்த வேலைக்கு வர்றீங்க, டிரைவிங் லைசன்ஸ் இருக்கா, இவ்வளோ படிச்சுட்டு ஏன் இந்த வேலைக்கு வர்றீங்க, அது மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டு ஜிகே கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. நேற்று இன்டர்வியூவிலே பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் சொல்லியிருந்தார், ஜிகேயில் பார்த்தீங்கன்னா டெல்லி சிஎம் யார், உத்தரப்பிரதேஷ் சிஎம் யார், கும்பமேளா எங்கே நடந்துச்சு, ஆஸ்திரேலியா கொடியில் எத்தனை ஸ்டார் இருக்கும், அப்புறம் ஜெராக்ஸ் மிஷின் ரிலேட்டடான கொஸ்டின். அப்புறம் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு அப்ளை பண்ணியிருந்தவங்களுக்கு அந்த ஜெராக்ஸ் மிஷினோட பிராண்டு தெரியுமா, அந்த கம்பெனி நேம் அதெல்லாம் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஜெராக்ஸு எடுத்திருக்கீங்களா, ஒர்க் பண்ணீங்களா, நீங்கள் என்ன மிஷினில் ஒர்க் பண்ணீங்க, அந்த மிஷினோட பிராண்டு நேம் தெரியுமா, அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. நீங்கள் அது மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் ஜெராக்ஸு இது ஒர்க் பண்ண தெரியுமான்னு கூட கேட்கல. ஒர்க் பண்ண தெரியுமான்னு கேட்டால் தெரியும்னு சொல்லுங்கள். யாருக்கும் அங்கே ஜெராக்ஸ் மிஷின் கொடுத்து ஜெராக்ஸ் எடுக்க சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் எந்த ப்ராக்டிக்கலும் இருக்காது. கோர்ட்லேயே கூட அப்படி செய்ய மாட்டாங்க. நிறைய கோர்ட்டில் ஜெராக்ஸ் மிஷினே இருக்காது. ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு அந்த ஒர்க்கே கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. சரிங்களா? அதான் ஜெராக்ஸ் மிஷினோட பிராண்ட் நேம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கேட்டால் சொல்லுங்கள். ஜெராக்ஸ் எடுக்க அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. மற்ற சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு சர்டிஃபிகேட்ஸ்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு போங்க. சரிங்களா?
அது ரொம்ப முக்கியம். டிகிரி சர்டிஃபிகேட்ஸ்லேருந்து நீங்கள் என்னென்ன அப்ளை பண்ணீங்களோ அதெல்லாம். மற்றபடி கான்டாக்ட் சர்டிஃபிகேட்லாம் ஃபார்மாலிட்டிஸ் தான். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக ரெண்டு வெவ்வேறு பேர்கிட்ட வாங்கிட்டு கொண்டுட்டு போகணும், சரிங்களா? ஜெராக்ஸு மிஷின் ஆப்ரேட்டருக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கரெக்டாக பார்த்துக்கங்க. அது அவங்க கம்பெனி லெட்டர் பேடு அந்த ஃபார்மேட்டில் கேட்டிருக்காங்க, அந்த மாதிரி தான். அப்புறம் எந்த சர்டிஃபிகேட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம். எல்லா சர்டிஃபிகேட்டும் எடுத்துகிட்டு போங்க. சர்டிஃபிகேட்டில் எதுவும் இஷ்யூ இல்லாமல் பார்த்துக்கங்க. முக்கியமாக education certificate, community certificate, priority P S T M கொடுத்துருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட், எக்ஸ்பீரியன்ஸ் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்குலாம் அந்த இது கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கரெக்டாக கொடுத்துருங்க. டிசிஎல்லாம் எடுத்துகிட்டு போங்க. ஒருவேளை நிறைய பேர் படிச்சிருந்தீங்கன்னா டிசி இப்போ இருக்காது, ஒரிஜினல் டிசி காலேஜில் இருக்கும். அந்த மாதிரி ரீசனுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அக்செப்ட் பண்ணிக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜெராக்ஸ் இருந்துச்சுன்னா அதை எடுத்துகிட்டு போங்க டிசிக்கு. அது மாதிரி செல்ஃப் அட்டஸ்டட் பார்த்தீங்கன்னா அங்கே போகணுன்னு சொல்லுவாங்க, நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் சைன் பண்ணி கொடுக்கலாம், சரிங்களா? பொதுவாக அப்போ உள்ள ஒரு நாட்டு நடப்பு சம்மந்தமாக ஒரு இப்போ ஒரு சிறப்பான இடம், அமைச்சர்கள், சபாநாயகர், அரசு தலைவர்கள், அந்த மாதிரியானது. இப்போ ஒலிம்பிக் நடந்தால் ஒலிம்பிக் பற்றியோ இல்லை கிரிக்கெட் கேப்டன் பற்றியோ அந்த மாதிரி, இப்போ விண்வெளி சுனிதா வில்லியம்ஸ் அதை பற்றி அதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஜென்ரலாக கேட்டால் ஆன்சர் பண்ணுங்கள், இல்லைன்னா அடுத்த பண்ணலைன்னா கூட பரவாயில்ல. நீங்கள் எப்படி அங்கே நடந்துக்கிறீங்க உங்களோட அப்ரோச்சை பொறுத்து தான். இந்த ஆன்சர் பண்ணலைன்னா அதனால் மார்க் கம்மியாக போட்டு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படிலாம் நினைக்க வேண்டாம். கான்ஃபிடெண்ட்டாக நல்லா அட்டன் பண்ணுங்கள். இன்றைக்கி மூணாவது நாள் இன்டர்வியூ இது மாதிரி தான் போயிருக்கு, இது மாதிரி தான் கேட்டிருக்காங்க. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். Okay, thank you.